அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் மரப்பித்தன் ராஜ்குமார், கண்ணகி நகர், சென்னையிலிருந்து. Welcome to RK. சுற்றுச்சூழலை பாதுகாக்க ராம் சீத்தாப்பழ விதைகளை சேகரித்து அவற்றை தண்ணீரில் ஊற வைத்து விதை நேர்த்தி செய்து கவர்களில் மண் நிரப்பி இரண்டு இரண்டு விதைகளாக விதைத்தேன். இன்னும் 5 நாட்களில் விதைகள் முளைத்துவிடும். என்னால் முடிந்த ஒரு சிறிய முயற்சி மக்களே. இதுவரை நான் 3500 மரக்கன்றுகளை சாலையோரங்களில் நட்டு மரமாக வளர்த்துள்ளேன். இதுவரை என்னிடம் கிடைத்த விதைகள் அனைத்தையும் விதை நேர்த்தி செய்து இந்த முறையில் தனித்தனியாகவோ அல்லது தாய்மடியிலோ விதைத்து விதை நேர்த்தி செய்து பல மரக்கன்றுகளை உருவாக்கியுள்ளேன். உங்களால் முடிந்தால் பல மரக்கன்றுகளை அல்ல, சில மரக்கன்றுகளையாவது நடுங்கள் நாளைய தலைமுறைக்காக. நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவனின் கூற்றுக்கிணங்க மழை நீரை வானத்தில் இருந்து அறுவடை செய்ய பூமித்தாய் மடியில் பல மரங்களை நட்டு பசுமையாக்குவோம். நாளுக்கு நாள் அதிகரிக்கும் இந்த வெப்பமயமாதலை தடுக்க ஒரே வழி இந்த பூமித்தாய் மடியில் மரக்கன்றுகளை நட்டு வளர்த்தால் மட்டுமே சாத்தியம். வா நண்பா, மரம் நட கரம் கோர்ப்போம். மரம் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம், வெப்பத்தை குறைப்போம். மரம் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். மரம் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம், மழையை பெறுவோம். நான் விதை விதைக்கிறத பார்த்த பக்கத்து வீட்டு ஆகாஷ் தம்பி, நான் தண்ணி ஊற்றுறேன்னு சொன்னான். சரிடா தம்பி ஊற்றுன்னு அவனை ஊற்ற விட்டுட்டு விதை எல்லாத்தையும் விதைச்சிட்டு நானும் தண்ணி ஊற்றிட்டு அவ்வளோதாங்க. ஞாயிற்கான களப்பணியை மன நிறைவோடு முடிச்சுக்கிட்டேங்க. இப்படித்தாங்க ஒரு ஒரு நாளும் இயற்கையோடு சேர்ந்து பயணிச்சிட்ருக்கிறேன். வாங்க ஒன்றாக சேர்ந்து பயணிக்கலாம். நான் முதல்ல விதைச்ச 100 புங்கன் விதைகள் அருமையாக முளைஞ்சி வருது. அதை வீடியோவோட கடைசியில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.